ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. அந்த காலங்களில் வீடுகளில் சாம்பிராணி புகை போடுவார்கள். அதனால் தேவையற்றவை விலகி தேவையானவை வீடு தேடி வரும் என்பது ஐதீகமாக இருந்தது. மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார்கள். அதுபோன்று நீங்களும் வீட்டில் வெள்ளி, செவ்வாய் மற்றும் முக்கிய நாட்களில் கலப்படமில்லாத சாம்பிராணியால் புகை போட்டு வாருங்கள். இது நாள் வரை உங்கள் தொடர்ந்த துரதிருஷ்டம் விலகி வீ விரய செலவுகள் கட்டுக்குள் வந்து வீட்டில் செல்வம் மேன்மேலும் வளர வழிவகுக்கும். இந்த சாம்பிராணியை எதனுடன் கலந்து போட்டால் என்னென்ன நடக்கும் என்பதை பார்ப்போம். உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் அதற்கேற்ற சாம்பிராணியை போட்டு வாழ்வில் அனைத்து வளமும் பெறலாம். சாம்பிராணியில் தூபம் போட்டால் கண் திருஷ்டி, பொறாமை ஆகியவை நீங்கி முன்னேற்றம் கிடைக்கும். சாம்பிராணியில் அகில் போட்டு தூபமிட குழந்தை பேறு உண்டாகும். சாம்பிராணியில் மருதாணி விதைகள் போட்டு தூபமிட சூனிய கோளாறுகள் விலகும். சாம்பிராணியில் தூது வலையை போட்டு தூபமிட வீட்டில் தெய்வம் நிலைக்கும். சாம்பிராணியில் சந்தனத்தை போட்டு தூபம் போட லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். சாம்பிராணியில் அருகம்புல் பொடியை போட்டு தூபமிட சகல தோஷங்களும் நிவாரணமாகும். சாம்பிராணியில் வெட்டி வேரை போட்டு தூபமிட காரிய சித்தி உண்டாகும். சாம்பிராணியில் வேப்பிலை போட்டு தூபமிட சகல நோய்களில் இருந்தும் நிவாரணம் கிடைக்கும். சாம்பிராணியில் வெண்கடுகை போட்டு தூபமிட ப சாம்பிராணியில் ஜவ்வாது போட்டு தூபமிட திடீர் அதிர்ஷ்டம் உருவாகும். சாம்பிராணியில் வேப்பம்பட்டையை போட்டு தூபமிட ஏவல், பில்லி சூனியம் ஆகியவை விலகும். சாம்பிராணியில் நாய்க்கடுகை போட்டு தூபமிட துரோகிகள் நம்மை விட்டு விலக ஆரம்பிப்பார்கள். சாம்பிராணியில் காய்ந்த துளசியை போட்டு தூபமிட்டால் காரிய தடை மற்றும் திருமணத் தடை ஆகியவை விலகும். சாம்பிராணியில் கரிசலாங்கண்ணி பொடியை போட்டு தூபமிட மகான்களின் ஆசிகள் கிடைக்கும். சாம்பிராணியில் நன்னாரி வேரின் பொடியை போட்டு தூபமிட ஐஸ்வர்யம் கிடைக்கும். சாம்பிராணியில் மருதாணி இலை பொடியை போட்டு தூபமிட மகாலட்சுமி வாசம் கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.